இந்த வீடியோவில் கம்பீத கமகம், கம்பீத கமகம்னா ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மீண்டும் மீண்டும் எல்லோரும் திருப்பி சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். ஆகத கமகம் சொன்னேன், ஆரோகண கமகம் சொன்னேன், அவரோகண கமகம் சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து கம்பீர கமகம்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. எல்லா கமகமுமே ரொம்ப ஈஸி புரிஞ்சுக்கிட்டா. எல்லா கமகத்துக்கும் பாவனை தான் ரொம்ப முக்கியம். முக பாவனையில் தான் கமகமே அடங்கியிருக்கு. கம்பீரம்னா கடல் அலை. இன்னொரு உதாரணம் தஞ்சாவூர் பொம்மை. இதுதான் கம்பீரம். கம்பீரத்தில் நோட்ஸ் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ சா வச்சுக்கணும். இதை அப்படி அசைச்சா அது கம்பீரம். இதுதான் கம்பீர கமகம். கீழேருந்து மேலே போதும், மேலேருந்து கீழே வரும்போது இப்படி அசைச்சிக்கிட்டே வாசிச்சிங்கன்னா கம்பீர கமகம். இதை நம்ம என்ன செய்யலாம்னா கம்பீர கமகத்தை மட்டும் ஆரோகணம் வாசிச்சுக்கிட்டு அதில் ஜாயின் பண்ணிடலாம். அவரோகண கமகம் வாசிச்சுட்டும் அதுலேயும் ஜாயின் பண்ணி விட்டுறலாம், நல்லாயிருக்கும். அதுமாதிரி ஆகத கமகம் வாசிச்சுட்டு அதுலேயும் இதை ஜாயின் பண்ணணும். ஒரு பிரத்யாத கமகம்னு மேலேருந்து வாசிப்போம், அதில் வாசிச்சுட்டு இதை ஜாயின் பண்ணிடணும். அப்புறமா சொல்லித்தரேன் பிரத்யாத கமகம். அப்போ ஆரோகணம்னா நம்ம என்ன செய்கிறோம், இங்கே கீழேருந்து சுரங்களை சான்னு மேலே நிப்பாட்டும் போது ஒரு கம்பீரத்தை கொடுத்துடணும். இதான் ஆரோகணம் ப்ளஸ் கம்பீரம். பாருங்கள், பார்த்தீங்களா? சா ரே. இப்படி ஒவ்வொரு நோட்ஸுக்கும் ஆரோகணத்தை எடுத்துட்டு கம்பீரத்தில் முடித்தோம்னா ரெண்டு கமகம் சேரும்போது அது ஒரு அழகு. இது எல்லாமே முகபாவனையில் இருக்கும். இதே மாதிரி அவரோகண கமகத்தில் வாசிச்சுட்டு முடிக்கும்போது கம்பீரத்தை கலந்து விட்டுறணும், அதுவும் நல்லாயிருக்கும். இப்படி வரிசையாக எல்லா ஸ்வரத்துக்கும் நம்ம ப்ளஸ் போட்டு கம்பீரத்தை சேர்த்து விட்டுட்டே இருக்கணும். ஆரோகணம் ப்ளஸ் கம்பீரம், அவரோகணம் ப்ளஸ் கம்பீரம். ஆகத கமகம் சொல்லி கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதுலேயும் கம்பீரத்தை சேர்த்து விட்டுறலாம். எப்படின்னா பார்த்தீங்களா? சான்னு ஆரோகணத்தில் வருது. அப்புறம் அந்த சா விரலை அனுசுரமாக எடுத்துக்கொண்டு பிராக்கெட் சா போட்டிருக்கோம்ல, அதை எடுத்துக்கொண்டு அதுலேருந்து ஸ்ரீன்னு நிப்பாட்டுற இடத்துல ஈன்னு கமகம் கொடுத்துடணும். அப்போ சா பிராக்கெட் உள்ள சா, அடுத்து ரீ. அப்போ ஆகத கமகம் வாசிக்கும் போது ஆரோகணம், அடுத்து வந்து அனுசுரமாக சா வருது, அடுத்து ரீ வந்து ஆரோகணத்தில் எந்திரிச்சு அப்படி போய் கம்பீரத்தில் முடிகிறது. இது மூணையும் கலந்து கொடுக்கறது தான் ஆகத கமகம். இதெல்லாம் கொடுத்து பாருங்கள்.